தொடர்ந்து நூலிற்கான ஆய்வுரை இடம்பெற்றிருக்கின்றது. இந்த பிரான்ஸ் மண்ணிலே தனக்கென்று ஒரு தனி முத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்மணியை நான் பார்த்து வருகின்றேன். பல நூல் ஆய்வு நிகழ்வுகளில் அதே நேரத்தில் நடக்கின்ற ஏனைய நிகழ்வுகளாக இருக்கட்டும், அதே நேரத்தில் இவர் தனியாக நடத்துகின்ற பல நிகழ்வுகள் சிறப்பாக இன்றைய நாட்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சிறந்த பேச்சாளராக தன்னை விளம்பரத்திக் கொண்டிருக்கின்ற சகோதரி Priya Lavane அவர்களை அழைத்துக் கொள்கின்றேன். வாருங்கள்.
இவ்வளவு வேகமாக ஒரு நூல் வெளியீட்டு விழா நடப்பது பாரிஸ் மண்ணில் இதுதான் முதல் தடவை. அதனால் என்னுடைய ஆய்வரங்கையும் ஆய்வுரையும் வேகமாக நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு என்னுடைய உரையை வேகமாக தொடர்கிறேன். தமிழன்னைக்கு எனது முதல் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மேடையிலும் சபையிலும் அமர்ந்திருக்கும் ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் எம் எதிர்கால தூண்களை என நாங்கள் நம்பி வளர்த்துக் கொண்டிருக்கும் எம் இளையோர்களுக்கும் என்னுடைய தமிழ் வணக்கம். தன்னுரிமையும் தனியரசும் என்னும் நூல் நூலுக்கு ஆய்வுரை வழங்க எனக்கு அனுமதி தந்த அன்பு உள்ளங்களுக்கே உள்ளங்களுக்கு நன்றி கூறிக்கொண்டு இந்நூலின் ஆசிரியரை பற்றித்தான் நான் சிறுகுறிப்போடு தொடங்க வேண்டும் என்று இருந்தேன். ஆனால் அந்த விடயத்தை அருள்மொழி அண்ணா எனக்கு கொஞ்சம் குறைத்து விட்டார். ஆகவே நான் நேரடியாக நூலுக்குள்ளேயே செல்ல வேண்டிய கட்டாயம் ஆகிவிட்டது. மன்னிக்க வேண்டும், இதில் வச்சு கதைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லாதால எனக்கு சரியான கடினமாக இருக்குது. அந்த தயார்படுத்தல் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாதுன்றது புரியல. என்னோட கையில வச்சு செய்ய போறேன்றது கடினமா இருக்குது. எனக்கு ஒரு கதிரையா தந்தீங்கன்னா அதை வச்சுட்டு நான் செய்யலாம். தமிழர்கள் எல்லாத்திலும் வேகம்தான், எதையாவது கண்டுபிடித்து விடுவோம் நாங்கள் முன்னேறுவதற்கு. நன்றி. கந்தசாமி பிரதீபன் அவர்களின் முதல் நூல்தான் தன்னுரிமையும் தனியரசும். இருநூற்றி இருபது பக்கங்களை கொண்ட இந்த நூல் ஐந்து பெரும் அத்தியாயங்களை கொண்டிருக்கிறது. அந்த அத்தியா அத்தியாயங்களுக்கு அவர் சாப்டர் என்று ஆங்கில மொழியில் பெயரிட்டு சாப்டர் ஒன்று, இரண்டு, மூன்று என்ற வகையில் ஐந்து சாப்டர்களும் அதற்குள்ளும் சிறு சிறு தலைப்புகளாக பல தலைப்புகளை கொண்டு அந்த நூலை அவர் எழுதியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வெளியிடப்பட்ட இந்த நூல் சுதந்திர வேட்கை வெளியீட்டகம் பதி வெளியீட்டகத்தால் பதிவிடப்பட்டு வெளியிடப்பட்டிருக்கிறது. நூலின் கருப்பொருளுக்கிணங்க அட்டை படங்களை ஜான் டிசைன் சுஜித் என்றவர் வடிவமைத்திருக்கிறார். உங்கள் கண்முன்னில் பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த நூல் அதில் வைக்கப்பட்டிருக்குது. மிக அற்புதமான ஒரு அழகான அட்டைப்படங்களாக அவை இருக்கின்றன.
நன்றி. ஐந்து அத்தியாயங்களுக்கு பின் ஆசிரியர் தன்னுடைய முடிவுரையையும் கொடுத்திருக்கிறார். அந்த இறுதி முடிவுரை தான் எங்களுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடிய ஒரு வழியை வகுக்கக்கூடிய ஒரு சிறப்பான வழியாக இருக்கும் என்ற எண்ணப்பாடு இந்த நூலை நான் வாசித்து முடிக்கும் போது எனக்கு தோன்றியது. கட்டாயம் உங்களுக்கும் அது தோன்றும் என்ற நம்பிக்கையோடு நான் தொடர்ந்து என்னுடைய உரையை தொடர்கிறேன். இந்த நூல் எதற்காக தொட எழுத இந்த நூலை எதற்காக பிரதீபன் எழுதினார் என்ற கேள்வியை நீங்கள் கேட்க தொடங்கலாம். ஒரு இளைஞன் இன்று பல காதல் கவிதைகளும் புனைக்கதைகளும் புலம்பெயர் நாடுகளிலும் மண்ணிலும் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஒரு என் என் வயதை ஒட்டிய இளைஞனின் மனதில் ஒரு ஈழ விடுதலை நோக்கத்துக்காக இந்த நூல் ஒன்று எழுந்திருக்கிறது என்றால் அது ஒரு சாதாரண விடயம் அல்ல. ஏதோ ஒன்று அவரை தூண்டி இருக்கிறது. அவரிடம் இருக்கும் அந்த இனப்பற்று அவரில் என்னவோ எங்களுடைய போராட்டத்திற்கான ஒன்றை நான் செய்ய வேண்டும், எனது அடுத்த தலைமுறைக்கு நான் இறந்து விட்டால் என்னத்தை விட்டு செல்ல போகிறேன் என்ற ஒரு ஆதங்கம் இந்த இளம் வயதில் அவருக்கு தோன்றியதன் காரணம்தான் இந்த நூலின் பிறப்பு என்று ஆசிரியர் தெளிவாக தன்னுடைய முன்னுரையிலேயே கூறியிருக்கிறார். இந்த நூலின் கரு கரு என்னவென்று பார்ப்போமேயானால் சுய நிர்ணய சுயாட்சியை பற்றிய விளக்கமும் தெளிவும். சுயாட்சி என்றால் என்ன, அது எப்படி உருவாகியது என்ற தெளிவையும் விளக்கத்தையும் பல பேர் அறிந்திராத வண்ணம் இருக்க இருக்கும் பட்சத்தில் அதை தெளிவுபடுத்தவே அவர் எழுதியதாகவும், ஈழத்தமிழர்கள் இலங்கை ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்ற போது ஆங்கிலேயர் செய்த பெரும் தவறு, வரலாற்று பிழை, சிங்களவரிடம் எங்களுடைய நிலத்தையும் பொறுப்பையும் அரசையும் ஒப்படைத்துவிட்டு சென்ற வேளையில் சிறுபான்மை இன மக்கள் என்று அந்த மண்ணுக்குரிய தேசிய இனமான நாங்கள் அடி அடக்கி ஒடுக்கப்பட்ட போதே கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக அறவழி போராட்டங்களாக, ஆயுத போராட்டங்களாக எங்களுடைய சுய நிர்ணய வேட்கைக்காக போராடி கொண்டிருந்தோம். இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் திகதி அந்த ஆயுத போராட்டம் மௌனித்த போது அடுத்த கட்டமாக நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை கைவிடப் போகிறோமா அல்லது தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டுதான் இருக்க போகிறோமா? அப்படி போராடுவதென்றால் எந்த வகையில் நாங்கள் போராட வேண்டும், எங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்ன என்ன என்பதை சிறப்பாக எடுத்து கூறுகிறார் ஆசிரியர். உண்மையிலேயே நீங்க சுய நிர்ணயம் என்றோன்ன ஒரு கேள்வி எழலாம், இது என்ன ஒரு புது சொல்லாக இருக்குதுன்னு. எனக்கு அப்படி எழுந்தது. அதிகமாக தமிழ் சொற்களை பயன்படுத்தும் எனக்கு இந்த வட சொற்கள் சில தடங்களை ஏற்படுத்துவது வழக்கம்.
ஈழமண்ணில் பிறந்து கல்வி கற்றவர்களுக்கு அந்த தடங்கள் அதிகமாக இருக்காது என்று நினைக்கிறேன். ஏனென்று சொன்னால் எம் இனத்து எம் மொழிக்குள் வட சொற்கள் பல கலந்து அது எம் சொற்களா எம்முடைய மொழி என்றே நாங்கள் ஏற்றுக்கொண்ட அளவுக்கு அந்த வட சொற்கள் வந்துவிட்ட காரணத்தினாலேயே தன்னாட்சி என்ற தமிழ் சொல்லுக்கான வட சொல்லான சுய நிர்ணயம் என்ற சொல்லை நூலாசிரியர் பயன்படுத்தியிருக்கிறார். ஆனால் எங்களுடைய குழந்தைகளுக்கு நாங்கள் பிற மொழியை கற்பிப்பதற்கு முதல் எங்களுடைய மொழிகளின் தூய்மையை கற்பிக்க வேண்டும் என்பதற்காக நான் சுயாட்சி என்பதற்கான சொல்லுக்கான தமிழ் பொருளை தன்னாட்சி என்றே நான் பயன்படுத்த விரும்புகிறேன். இந்த தன்னாட்சி என்பதற்கான வரவிலக்கணம் எல்லாரிடமும் சரியாக விளங்கிக் கொள்ற வகையில இருக்குதா என்ற ஒரு கேள்வி எனக்குள்ளும் எழுந்தது. அதுதான் ஆசிரியருக்கும் எழுந்திருக்கிறது. அதுதான் இந்த நூலின் பிறப்பின் காரணமும் கூட. ஆதிக்க நாடுகளின் மேலாண்மையிலிருந்து விடுதலை பெற்ற மூன்றாம் உலக நாடுகள் என்று அழைக்கப்படுகிற ஆசிய, ஆப்பிரிக்க மற்றும் லத்தீன் அமெரிக்க நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிற தேசிய சிறுபான்மை இனங்கள் தங்களுடைய தன்னாட்சி கிட்டியதாக எண்ணி, அதாவது மேலாண்மை ஆதிக்கத்தில் இருந்த மேலாண்மை நாடுகள் தங்கள் நாட்டை விட்டு வெளியேறியதுதான் தங்களுடைய தன்னாட்சி என்று எண்ணி தங்களுடைய தங்களுடைய சொந்த தனியரசையோ தன்னாட்சியோ சுதந்திரத்தையோ அனுபவித்துக் கொள்ள முடியாமல் அவர்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களைப் போல எம்முள்ளும் இந்த தன்னாட்சி என்றால் என்ன என்பதற்கான ஒரு தேடுதல் இருக்கிறது. அடுத்த சந்ததியினருக்கும் நாங்கள் அதை கடத்த வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அதற்கான பல விடயங்களை இந்த நூல் எடுத்துரைக்கிறது. ஒரு பெரும்பான்மை இனம் எப்படி ஒரு சிறுபான்மை இனத்தை நசுக்குகிறது, அதற்கு இந்த மேற்கத்திய நாடுகளும் வளம் பெற்ற ஐரோப்பிய நாடுகளும் எப்படி துணை போகின்றன, ஐநா என்ற சபை எப்போது உருவாக்கப்பட்டது, அது அது உருவாக்கப்பட்ட காரணத்தின் வழியே இயங்குகிறதா அல்லது தன் நிலையிலிருந்து தகர்ந்து இந்த மேற்கத்திய நாடுகளுக்கு துணை போகிறதா அல்லது மேற்கத்திய நாடுகள் செய்யும் நசுக்கல்களையும் கொடுமைகளையும் பார்க்காமல் கண்ணை மூடிக்கொண்டு என்னவாவது செய்யுங்கள் என்று விட்டுவிட்டு இருக்கிறதா என்ற கேள்விக்கான பதில்கள் எல்லாம் இந்த நூலில் சிறப்பாக கூறியிருக்கிறார். இந்த சுய நிர்ணயம் என்று சொல்ற தன்னாட்சி எந்த காலத்தில் தோன்றியிருக்கும் என்ற ஒரு கேள்வி கேள்வியை தொடுத்து அதை சரியாக வரையறுக்க முடியாவிட்டாலும் யூதரின் இஸ்ரேல் நாட்டை கட்டியமைத்த அந்த காலப்பகுதியிலிருந்து அது கொண்டு வரப்பட்டது என்பதை தொடக்கத்திலிருந்து நூலாசிரியர் இந்த இந்த நூலை தொடங்குகிறார். இறுதியில் பல நாடுகளின் நசுக்கல்களையும் பல நாடுகளின் போராட்டங்களையும் பல நாடுகள் வெற்றி பெற்றதையும் நூறு ஆண்டுகளுக்கு மேலாக போராடியும் இன்னும் பல தேசிய சிறுபான்மை இனங்கள் வெற்றி அடையாமல் இருப்பதையும் கூறுகிறார். உண்மையில் எங்கள் நாட்டை பொறுத்தவரை நாங்கள் எங்கள் நாட்டு இனத்தில் எத்தனையோ உயிர்களை இழந்துவிட்டோம், உறவுகளை இழந்துவிட்டோம். இன்றும் நாங்கள் அதுக்காக கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கும் பொழுது இந்த நூலை வாசிக்கும் பொழுது வேற்று இன மக்களை பற்றிய விடயங்களை இவர் கூறும் பொழுது நான் பல இடங்களில் மனம் வருந்தினேன். எங்களைப் போல இந்த தேசிய சிறுபான்மை இனங்களுக்கு குரல் கொடுக்க யாரும் இல்லாத நிற்கதிகளாக அவர்களும் பல்லாயிரக்கணக்கான உயிர்களை இழந்து கொண்டு தங்களுடைய சுயநிர்ணயத்தின் தேவைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு விடயத்தில் எங்களைப் போல இன்னும் எத்தனை எத்தனை நாடுகள் தன்னுடைய இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறது என்பதை ஆசிரியர் வாயிலாக அறிந்து நானும் வரலாற்று செய்திகள் பலவற்றை தெரிந்து கொள்றதுக்கான வாய்ப்பா இந்த நூல் அமைந்திருந்தது. இந்த நூலின் தொடக்கத்தில் பிரதீபன் தனது படைப்பை எம் மண்ணுக்காக போரிட்டு வீர மரணத்தை தழுவிக்கொண்ட மாவீரர்களுக்கும் போரில் படுகொலை செய்யப்பட்ட பொதுமக்களுக்கும் காணிக்கை அளிக்கிறேன் காணிக்கையாக அளிக்கிறேன் என்று கூறி இந்த நூலை தொடங்கி இருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தேசிய தலைவரால் நடத்தப்பட்ட மாவீரர் நாள் உரையிலிருந்து ஒரு பகுதியை எடுத்து அதில் பதிவிட்டு தேசிய தலைவர் வாயிலாக இந்த தன்னாட்சி என்றால் என்ன, உள்ளக தன்னாட்சி வெளியக தன்னாட்சி போன்ற விடயங்களை பற்றி தேசிய தலைவர் பேசிக்கொண்டு அரசாங்கம் எங்களுடைய உள்ளக தன்னாட்சியை கொடுக்க மறுத்தால் நாங்கள் வெளியக தன்னாட்சியை வேண்டி நிற்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நிற்கதியில் இருக்கிறோம் என்று தேசிய தலைவரின் உரையில் கூறுவதையும் எங்களுக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். அதுக்கு அடுத்ததாக புரட்சி பாடலாசிரியர் தமிழ் தேச தமிழ் தேசிய சிந்தனையாளர் பண்டிதர் சாவே பஞ்சாட்சரம் அவர்கள் இந்நூலுக்கு வாழ்த்துரை வழங்கி பிரான்சிஸ் மைக்கேல் ஆன்சலோ என்னும் நூலாசிரியரின் அன்பு நண்பரானவர் இந்நூலுக்கு அணிந்துரையும் வழங்கியிருக்கிறார். நூலாசிரியர் தன்னுடைய முன்னுரையில் நூலாசிரியர் இதயத்தில் இருந்து என்ற ஒரு தொடரை தலைப்பிட்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் தேதி ஈழத்தமிழர்களின் சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டம் நன்கு கட்டமைக்கப்பட்டு நடத்தப்பட்டு பல லட்சக்கணக்கான மாவீரர்களும் பொதுமக்களும் தங்கள் உயிர்களை எமது விடுதலைக்காக கொடுத்திருந்தார்கள். இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு ஆயுதப்போர் மௌனிக்கப்பட்டதன் பின் அந்த உன்னத இலட்சியத்தை அடையும் பொறுப்பும் கடமையும் எம் அனைவரும் அனைவரின் கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
ஆனால் நாங்கள் அந்த இலக்கை நோக்கி சரியான வழியில் செல்கிறோமா என்ற கேள்வி ஆசிரியரின் மனதில் தோன்ற அவர் எங்களையும் நோக்கி கேட்கிறார் அந்த கேள்வி. உங்களுக்கும் இந்த கேள்வி இப்பொழுது சுட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். எங்களின் அரசியல் உரிமைகளை நாம் இனி எவ்வாறு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கேள்விக்கான விடையையும் தொடக்கத்தில் பல இடங்களில் தொட்டு தொட்டு பேசியும் தனது முடிவுரையில் அதற்கான விடையையும் தந்திருக்கிறார். அவருடைய முடிவுரையை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். பிளவுபட்டு இன்று நாங்கள் தமிழ் தேசம் வேண்டி நின்ற மக்கள் புலம்பெயர் நாடுகளில் பிளவுபட்டு போயிருக்கிறோம். ஏதோ ஒரு காரணத்துக்காக, அமைப்பினாலும் இன்னும் எங்களுக்குள் சாதியமும் இருக்கிறது, மதமும் இருக்கிறது என்ற வழியில் என்ன என்ன வகையில் நாங்கள் பிளவுபட முடியுமோ அத்தனை வகையிலும் நாங்கள் பிளவுபட்டு போயிருக்கிறோம். அதையெல்லாம் தூக்கிவிட்டு தமிழீழம்தான் எங்கள் நோக்கம் என்ற ஒற்றுமை கொடைக்குள் மறுபடியும் வாருங்கள், எங்களுடைய நோக்கம் எங்கள் ஈழ மண்ணின் விடுதலை தான் என்று அவர் கூறுவதை நானும் ஆமோதிக்கிறேன். இந்த போராட்டத்தில் தான் இரண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் பங்கு கொண்டார். அதுக்கு பிறகு நான் இந்த போராட்டத்துக்காக என்னுடைய வாயிலாக என்ன கொடுக்கிறேன்? மாவீரர்கள் தன்னுடைய உயிரை கொடுத்தார்கள், தேசிய தலைவர் தன்னுடைய போராட்ட வழியை சென்று நடத்தினார், பொதுமக்கள் தங்களுடைய இன்னுயிர்களை இழந்தார்கள். நான் என்ன கொடுக்க போகிறேன் என்ற நோக்கத்தில் பிறந்த நூல் தன்னுரிமையும் தனியரசும் என்று அவர் விளக்கி நிற்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு விடயத்தை எழுதியிருக்கிறார். எமது வரலாற்றினை நாமே எழுதும் ஒரு தேசிய இனத்தின் பண்பாட்டு அடையாளமாக இப்படைப்பினை உங்களிடம் கையளிக்கிறேன். நாமே எங்களுடைய வரலாற்றை எழுதுவதற்கான தகுதியானவர்கள், கல்வியிலும் எங்களுடைய தேச மண்ணிற்கு உரிமையானவர்கள் என்பதிலும் நாங்கள் தான் எங்களுடைய வரலாற்றை எழுத வேண்டுமே ஒழிய சிங்களமோ அல்லது வேறு வேற்றிய நாடுகளோ இல்லை என்பதை அவர் அழகாக இதில் எடுத்துச் சொல்லியிருக்கிறார். இப்படைப்பிற்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கு தன்னுடைய முன்னுரையில் நன்றி பாராட்டியிருக்கிறார். இருநூற்றி ஐந்தாவது பக்கத்தில் இந்நூலை படைக்க தான் எடுத்துக்கொண்ட உசாத்துணை நூல்களாக நாற்பத்தி ஆறு நூல்களை பட்டியலிட்டிருக்கிறார். என்னிடம் ஒரு கேள்வி தோன்றியது, ஒரு கதை எழுதுவதென்றால் புனைக்கதை எங்களுடைய கற்பனை, நாங்கள் எழுதிவிட்டு செல்லலாம், அது என்னுடைய எண்ணப்பாடு, வாசிக்கிறவர்களுடைய இதை பற்றி என்னுடைய கருத்து, அவர்கள் நல்லது சொல்லலாம் கூடாது சொல்லலாம், அது எனக்கு தேவையில்லை, நான் என்னுடைய கருத்தை சொல்லிவிட்டு போகிறேன், இது என்னுடைய கற்பனை. ஆனால் ஒரு வரலாற்று செய்தியை அவர் பழங்குடி மக்களிடமிருந்து இன்று எங்களுடைய ஈழ விடுதலை போராட்டம் என்ற நீண்ட பெரும் வர ஒரு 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 காலகட்டத்தை அதில் பனிப்போரை சொல்லுகிறார், இரண்டாம் உலகப் போரை சொல்லுகிறார், இப்படியான நிறைய விடயங்களை பேசியிருக்கிறார். அப்ப இந்த ஆசிரியர் எத்தனை ஆண்டுகள் இதற்காக பாடுபட்டிருப்பார் என்பதற்கான விடையைத்தான் இங்கு இருபத் நாற்பத்தி ஆறு உசாத்துணை நூல்களை காட்டி இவ்வளத்துக்கு மேலும் நான் கற்றுக்கொண்டேன். இது உசாத்துணை நூல்களாக இந்த இந்த நூல் எழுதுறதுக்கு ப நான் பயன்படுத்தி கொண்டேன் என்று கூறுகிறார். அது மட்டுமல்லாமல் நான் சொன்னது போல அவர் என் வயது கொத்தவர். இந்த தமிழ் மொழியில நான் சொன்ன மாதிரி வடமொழி வந்து அது ஏதோ எங்களுடைய உறவு மாதிரி ஒட்டி கொண்டுட்டது. எங்களுக்கே தெரியவில்லை நாங்கள் பேசுவது இது நீங்கள் வட சொல்ல கதைக்கிறீங்களா, இல்லையே இதுதான் நான் ஜன்னல் என்றும் அது ஜன்னல் என்றது வட சொல் இல்லையே என்ற மாதிரி ஆசிரியரையும் அங்கங்கங்கு அந்த வட சொல்கள் தழுவி கொண்டிருக்கிறது. இருந்த போதும் தன்னால் முடிந்தவரை முப்பத்தி எட்டு வேற்றுமொழி சொற்களுக்கு தமிழ் சொற்களை இட்டு நூலின் இறுதியில் அவர் அந்த பட்டியலிட்டு தந்திருக்கிறார். இருந்த போதும் ஆசிரியர் ஆங்காங்கே இன்னும் பல வடமொழி சொற்களையும் பயன்படுத்தி இருக்கிறார். இந்த நூல் யார் யார் படிக்க முடியும் என்று கேட்டீர்களே, ஆனால் எங்களுக்கு மூத்தவர்கள், எங்களுக்கு சம வயதுக்காரர்கள், எங்களுடைய அடுத்த சந்ததியினர்கள், அதுக்கடுத்து வரக்கூடிய சந்ததியினர்கள் என்று சொல்லி இது ஒரு வரலாற்றில் அழிக்க முடியாத நூலாக இருக்கும். ஆகவே இந்த நூல் எங்களுடைய தமிழ் இனத்துக்கு மட்டுமல்லாமல் தங்களுடைய விடுதலைக்காக ஏங்கி போராடி கொண்டிருக்கும் வேற்றின மக்களும் படிக்கக்கூடிய அளவுக்கு பாரபட்சம் பார்க்காமல் அனைவராலும் படிக்கக்கூடிய நூல், படிக்க வேண்டிய நூல். இது உலக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட வேண்டிய நூல். இது என்னுடைய ஆணித்தரமான ஒரு கருத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூல் அவர் எழுதிய முறையை சொன்னால் மிக எளிமையான நடை. நான் இந்த நூல் எனக்கு கிடைக்கப்பெற்ற விடயத்தை சொல்கிறேன். உண்மையில் நான் பெரிய கல்வி கற்றவள் அல்ல, ஏதோ கொஞ்சம் தமிழ்ல பேசுவேன், அவ்வளவுதான். அதை நம்பி பராண்ணா இந்த நூலை கொண்டு வந்து என்னிட்ட தந்துட்டார். பராண்ணாட்ட சொன்னேன், அண்ணா எனக்கு வரலாறு தெரியாது, எங்களுடைய ஈழ மண் விடுதலை போராட்டத்தை பற்றிய ஆழமான கருத்துகளும் எனக்கு தெரியாது, இந்த நூல் எனக்கு சரி வருமோ தெரியாது, வாசிச்சு படிக்கிற பார்க்கிறேன், எனக்கு ஓகேண்டா செய்யறது. அப்பொழுது எனக்கு கபிலேஷ் அண்ணா சொன்ன ஒரே ஒரு விடயம், இப்படியானவர்கள் தான் இந்த நூலை படிக்க வேண்டும், உங்களுடைய கருத்தை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி அவர் சொன்னது நூறு வீதம் சரி. ஒரு களிமண்ணாக இருந்த என்னை ஒரு அற்புதமான ஒரு சுய நிர்ணயம் என்ற விடயம் சார்ந்தும் எங்களுடைய மட்டுமல்லாத சிறுபான்மை இன மக்களுடைய விடுதலையை எப்படி பெற வேண்டும், அதற்கு இந்த உலக நாடுகள் செய்யும் சதி திட்டங்கள் எவை எவை, ஆகவே உலக நாடை நம்பாதே, உனக்கான வரலாற்றை நீயே எழுது என்று சொல்லும் அளவுக்கு இந்த நூலை நான் ஒரு கல்வி கல்விக்கூடத்தில் கற்பது போலதான் கற்றேன். உண்மையில் ஆசிரியர் சுயநிர்ணயம் சார்ந்த விடயங்கள், அதாவது தன்னாட்சி சார்ந்த விடயங்களில் தெளிவற்றவர்களோ, ஐயப்பாடு கொண்டவர்களோ அல்லது புரிதல் இல்லாதவர்களோ இந்த நூலுக்குள் நுழைந்தீர்களானால் நீங்கள் முடிவுரை வாசித்து வெளியேறும் போது நூறு வீத தெளிவை கொண்டு வெளியேறுவீர்கள். இது சார்ந்து நீங்க கற்றுக்கொண்ட விடயங்களை பிறருக்கு இலகுவாக எடுத்து கூறும் அளவுக்கு நீங்கள் தெளிவு பெற்றிருப்பீர்கள் என்பதில் எனக்கு ஐயம் ஏதும் இல்லை. அது மட்டுமல்லாமல் ஆரம்பத்தில் லெனின், வில்சன், ஸ்டாலின் என்ற பேரெல்லாம் பயன்படுத்தினார். ஐயோ, நான் பள்ளிக்கூடத்தில் படிக்க இந்த அரச அரசியல்வாதிகள் என்ற பேரெல்லாம் கேட்டால் எனக்கு பயம். அது ஸ்டாலின் என்றால் எனக்கு சரியான பயம். ஆனால் அவர்களை அவர்களெல்லாம் சுயநிர்ணயத்தை பற்றி எப்படி பேசியிருக்கிறார்கள் என்று சொல்லியும், இந்திய மண்ணில் ஜவஹர்லால் நேரு சுயநிர்ணயத்தை எப்படி பேசியிருக்கிறார் என்று சொல்லியும், ஆனால் இந்திய மண் கூட இந்த தன்னாட்சியை பற்றி ஆங்கிலேயரிடமிருந்து தன்னுடைய நாடை மீட்கும் வரை நாங்கள் எங்களுடைய அத்தனை இன மக்களுக்கும் சரியான உரிமைகளை சரிபா சரியான சம உரிமைகளை கொடுப்போம் என்று கூறி கையெழுத்து விட்டுட்டு ஆங்கிலேயர் வெளியேறியது அந்த ஒப்பந்தத்தை கிழிச்சி போட்டிருக்குது. அந்த மண்ணில் இருந்த ஜவஹர்லால் ஜவஹர்லால் நேரு கூட இந்த சுயநிர்ணயத்தை பற்றிய விளக்கத்தை கூறுகிறார். அது மட்டுமில்லாமல் உலக புகழ் பெற்ற சிந்தனையாளர்கள் வோல்டேர், ரூசோ போன்ற மேதைகளும் சுயநிர்ணயத்துக்கான ஒவ்வொரு வரைபடங்களை, ஒவ்வொரு கருத்துக்களை கூறி செல்லுகிற விடயங்கள் உண்மையில் அது எங்களுக்கு ஒரு ஒரு எங்களுடைய உரிமை, தன் தன்னுரிமை, தனி உரிமை இரண்டு இருக்குது. ஒன்று வந்து ஒரு குழு, ஒரு ஒரு சிறு ஒரு சிறுபான்மை இனத்தின் உரிமை ஒன்று, தனி மனிதனுடைய உரிமை ஒன்று. இரண்டையுமே நாங்கள் கற்கக்கூடிய மாதிரியும், நாங்கள் பிரான்ஸ் நாட்டில் கூட எங்களுடைய உரிமையை சரிசமமாக பெற்றுக்கொண்டு இருக்கிறோமா என்ற கேள்வியை கேட்கக்கூடிய அளவுக்கு அந்த பல இடங்கள் இருக்கிறது. வீரமாமுனிவர் வந்து ஒரு இலக்கிய நூல், இலக்கண நூல் எழுதியிருந்தார். அது வினா விடை இலக்கணம் என்று இருந்தது. அதாவது வினாவை அவரே கேட்டு விடையை அவரே சொல்லுவார். அப்ப மாணவனுக்கு இலகுவாயிடும். எது அவன் ஆசிரியரிடம் கேட்க வேண்டும் என்று நோக்குகிறானோ அதை இவரே சொல்லிவிடுவார். அதே போலதான் இந்த நூலையும் பிரதீபன் அவர்கள் வினாவிடை வடிவத்தில் எழுதியிருக்கிறார். முதல் பந்தியில் கேள்வி கேட்பார், அடுத்த பந்தியில் அந்த கேள்விகள் அவர் கேட்கும் பொழுது விடை தெரியாமல் திணறிக்கொண்டு நாங்கள் அடுத்த பந்திக்கு செல்லும் பொழுது அதற்கான விடை அந்த நூலில் இருக்கும். உண்மையில் ஒரு எளிய நடையில், எளிய நடையில் என்றால் தவறாக நினைக்க வேண்டாம், நாங்கள் எளிய என்றது தவறாக புரிஞ்சு கொண்டோம். எளிய என்றது எளிமையான நடையில், எளிய எளிய என்று திட்டி திட்டி நாங்கள் எளிய என்று தவறான சொல்லாக பயன்படுத்த தொடங்கிட்டோம். மிக எளிமையான நடையில் ஆசிரியர் இந்த நூலுக்குள் எம்மை கைப்பிடித்து கூட்டிச் சென்று இந்த உலகத்தை எல்லாம் சுத்தி காட்டி எங்களைப் போல இத்தனை இனங்கள் நசுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, இத்தனை இனங்கள் போராடி வெற்றி பெற்றிருக்கின்றன, இத்தனை இனங்கள் நூறாண்டுகள் கழித்தும் தன்னுடைய வெற்றியை அடையாமல் இருக்கின்றன. நாங்களும் போராடுவோம். எங்களுடைய அடுத்த சந்ததி தன்னுடைய சுதந்திர காற்றை எங்களுடைய ஈழ மண்ணில் சுவாசிக்க வேண்டும் என்ற வகையில் அவர் அந்த நூலில் எங்களை ஒரு ஒரு ஆசானை போல கைபிடித்து கொண்டு கூட்டிச் சென்று நிறைய தெளிவுகளை கொடுத்திருக்கிறார். அதில் தெளிவு என்றவுடன் நான் சொல்லுவது உண்மையிலேயே எனக்கு மிக தெளிவை கொடுத்திருக்கிறார். உங்களுக்கும் கட்டாயம் இது மிக தெளிவை கொடுக்கும். பல அரசியல் சட்டம் சார்ந்த தமிழ் சொற்களை கொடுத்துவிட்டு, தமிழ் தொடர்களையும் சொற்களையும் கொடுத்துவிட்டு அதற்கு நிகரான ஆங்கில சொற்களையும் தொடர்களையும் கொடுத்திருக்கிறார். ஆகவே த சில வேளை தமிழ் சொற்கள் அல்லது நான் சொன்ன மாதிரி வடமொழி சொற்கள் புரியாமல் இருந்தால் ஆங்கிலம் சார்ந்த விடயங்களை தெரிந்து கொண்டு அதனுடைய தலைப்புகளை சரியாக புரிந்து கொண்டு மேலும் அந்த நூலில பயணிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆகவே இந்த நூல் வந்து ஒரு தன்னாட்சி என்ற ஒரு சொல்லுக்கு தெளிவான ஒரு புரிதலையும் தெளிவையும் கொடுத்து கொண்டு இளம் சந்ததியினர், எங்களுடைய இளைய சமுதாயம் இந்த நூலை படித்து எங்களுடைய வரலாற்று செய்திகளை தெரிய வேண்டிய கட்டாய வேட்கையையும் சொல்லிக்கொண்டு எங்களுடைய ஈழ வரலாறு ஆங்கிலேயரின் ஆங்கிலேயரிடமிருந்து சுதந்திரம் பெற்ற நாட் காலத்தில் இருந்து தந்தை செல்வா ஒப்பந்தங்கள், இந்தியா ஒப்ப ஜெயா ஜெயவர்தனா ஒப்பந்தங்கள் என்று சொல்லி எங்களுடைய அத்தனை வேண்டுகோளும் எப்படி சிங்கள அரசால் தள்ளி வைக்கப்பட்டது அல்லது ஒப்பந்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாமல் நாங்கள் அறவழி போராட்டங்களும் சரிவராமல் ஆயுத போராட்டங்களும் சரிவராமல் நாங்கள் இன்று இந்த நிலையில் இருக்கிறோம் என்பதை அடுத்த சந்ததிகளுக்கு நாங்கள் புரிய வைக்க த தவித்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் என்ன கேட்டாலும் நாங்கள் இப்படித்தான், நீ இந்த வழியில வான்னு தான் சொல்றோம். ஆனால் அதுக்கான சரியான ஒரு வழி வழியை நாங்கள் நாங்கள் அங்கிருந்து தான் வந்த நாங்கள் என்று சொல்ல தெரியாமல் தவிக்கிற பெற்றோர்களுக்கும் இந்த நூல் சிறப்பாக இருக்கும். தயவு செய்து உங்களுடைய குழந்தைகளிடம் இந்த நூலை படிக்க கொடுங்கள். அதுதான் என்னுடைய வேண்டுகோள். நாங்கள் படிப்பது மட்டுமல்லாமல் எங்களுடைய குழந்தைகளுக்கு கற்க படிக்க கொடுங்கள். இந்த நூலில் குறை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆசிரியர் சொல்லியிருந்தார். குறை சொல்லுவது எங்களுக்கு நிறைய பிடிக்கும். இருந்தாலும் ஒரு சிறப்பான படைப்பை பார்த்துவிட்டு குறை சொல்லுவது சிறப்பல்ல. இருந்தாலும் ஒன்று ரெண்டு குறைகளை மட்டும் கூறி சொல்லுகிறேன். எழுத்துப்பிழைகள், நான் ஒரு பத்துக்கு மேற்பட்ட எழுத்துப்பிழைகளை, அது தட்டச்சு பிரச்சனைகள் தான். தமிழ் மொழி மிக கடுமையான பிரச்சனை என்னன்னு சொன்னால் அந்த இக் இத்தண்டு போட்டுட்டு அந்த நான் சில நாங்கள் அடுத்த வாரம் சொல்ல சில நேரம் பின்னுக்கு மாத்திட்டோம்னா அது கிட்ட தூக்க மறந்துடுவோம். அந்த இடத்துலையும் பிரச்சனை வரும், அந்த தட்டச்சிலையும் பிரச்சனை வரும். ஆனால் எங்களுடைய வரலாற்று செய்திகளை பதிக்கும் நூல்கள் இது எங்களுடைய காலங்காலமாக எங்களுடைய விடுதலைக்கு பின்னும் இந்த இப்படியான நூல்கள் எங்களுடைய கையில் இருக்க வேண்டும். ஆக எழுத்து பிழைகளை தயவு செய்து ஆசிரியரே அடுத்த முறை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல தூய தமிழ் என்ற சொல்லில் தான் அவர் அந்த வடமொழி சொற்களுக்கு பட்டியலிட்டிருக்கிறார். எனக்கு ஒரு கேள்வி, தமிழ் மொழி என்றால் என்ன, தூய தமிழ் மொழி என்றால் என்ன? தமிழ் மொழி தமிழ் மொழி தானே, அதில் என்ன தூய அல்லது தூய்மை இல்லாத என்றொரு கேள்வி எனக்கு எழுந்திருந்தது. தமிழ் மொழிக்குள் வட சொல் கலந்து விட்டதையோழிய தமிழ் மொழி கன்னித்தமிழாகத்தான் இருக்கிறார். தொல்காப்பியர் பேசிய தமிழும் நான் பேசிய தமிழுக்கும் எந்த வேறுபாடும் இல்லை, அவள் கன்னியாகத்தான் இருக்கிறாள். ஆகவே அவளுக்கு தூய என்ற ஒரு பட்டத்தை சூட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அவள் ஒன்றும் தூய்மையாகத்தான் இருக்கிறாள். நாங்கள் தான் அவளிடம் பல செய்யக்கூடாத வேலைகளை செய்து பல வேற்று மொழிகளை கொண்டே சேர்த்து விட்டோம். என்றாலும் அவர் நல்ல முயற்சி செய்திருக்கிறார். தூய தமிழ் என்று அந்த தமிழ் பட்டியல் எடுத்து தந்திருக்கிறார். வட சொற்களை தவிர்த்து கொண்டு வந்தால் எங்களுடைய அடுத்த சந்ததியினர் இன்னும் சிறப்பாக வாசிக்க, தடங்கள் இல்லாமல் வாசிக்க வழியாக இருக்கும். ஏன்னா புலம்பெயர் நாடுகள்ல இன்று எங்களுடைய குழந்தைகள் இந்த வடமொழிகள் தெரியாமல் தமிழ் மொழியை மட்டும் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுக்கு அந்த வடமொழி சொற்கள் கொஞ்சம் தடையாக இருக்கும் என்பதால் அடுத்தடுத்த படைப்புகள் நீங்கள் படைப்பதாக இருந்தாலும் கூட இந்த வட சொற்கள், அதாவது வேற்று வேற்றுமொழி சொற்களை தவிர்த்து வேணும் என்று சொன்னால் அவர் அடைப்புக்குறியில் இட்டது போல அந்த வேற்றுமொழி சொற்களை அடைப்புக்குறியில் இடுங்கள். ஏனென்று சொன்னால் இப்ப விண்ணுந்து என்று சொன்னால் உங்களுக்கு தெரியாது, குழந்தைகளுக்கு தெரியும். அப்ப விண்ணுந்து என்று போட்டு அடைப்புக்குறியில உங்களுக்கு தேவை என்றால் நீங்கள் விமானம் என்று போட்டுக் கொள்ளுங்க. இது வட சொல் என்று பின்பக்கத்துல ஆசிரியர் போட்ட மாதிரி போட்டால் சிறப்பாக இருக்கும். இதை தவிர நான் எந்த குறையையும் இந்த நூலில காணையில. ஏனென்று சொன்னால் என்னை ஒரு புது மனிதனாக மாற்றி கொடுத்திருக்கிறது அற்புதமான அற்புதமான நூலில நான் குறை சொல்ல எதுவும் இல்லை. உண்மையில் ஆசிரியருக்கு இன்னும் ஐந்து ஆறு நூல்கள் எழுத வேண்டும் என்று ஆசையா. அடுத்தடுத்த நூல்களுக்கும் நான் இல்லை, எங்களுடைய எதிர்கால சந்ததியினர் ஆய்வுரை வழங்க வேண்டும். அந்த வாய்ப்பை ஆசிரியர் வெகு விரைவில் கொடுப்பார் என்ற நம்பிக்கையோடு இந்நூலுக்கு ஆய்வுரை வழங்க என்னை எனக்கு வாய்ப்பளித்ததை மறுபடியும் எண்ணிக்கொண்டு அவர்களுக்கு நன்றி பாராட்டிக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.